பெரம்பலூர் வெண்பாவூரில் வயலில் அமைக்கப்பட்ட மின்வேலியில் சிக்கி இருவர் பலியாகி இருக்கிற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டவிரோதமாக அமைத்த மின்வேலியில் சிக்கி பெரியசாமி, செல்லம்மாள் ஆகியோர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் விவரிக்க கேட்போம். அருண்குமார், இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமா அது பெரம்பலூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெங்காவூர் கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் பெரியசாமி. இவருக்கு விவசாய நிலம் இருக்கு. அந்த விவசாய நிலத்துல மக்காச்சோளம் பயிரிட்டு இருக்காரு இப்ப சீசன்றதுனால. இந்த விளையாட்டுக்கு சுத்தி என்ன பண்றாருன்னா, வனவிலங்குகள் வந்து நிறைய வந்து பயிரை சேதப்படுத்துது அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாரு, மின்சார வாரியத்துல அனுமதி பெறாமலே சட்டவிரோதமா வயல் ஃபுல்லாவே மின்வேலி அமைச்சிடுறாரு. இந்த நிலையில இன்னைக்கு காலையில அவர் வழக்கம் போல அவருடைய காட்டுக்கு போறாரு. அப்ப எதிர்பாராத விதமா அவர் போட்ட மின்வெளியில அவரு சிக்கி பரிதாப சம்பவத்திலே உயிரிழந்துடுறாரு. இதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா செல்லம்மாண்டோட வயக்காட்டு இருக்கு. அவங்களும் இன்னைக்கு என்ன பண்றாங்க, இந்த காட்டு வழியா அவங்க காட்டுக்கு வயலுக்கு போகும்போது அவங்களும் எதிர்பாராத விதமா இந்த மின்வேலி சிக்கி இரண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையுமே ஒரு உறவினர் தேடுறாங்க, எங்க காட்டுக்கு போனாங்களே ஆளக்கான தேடும் போதுதான் வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே சம்பவத்தை இறந்து கிடந்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. இது குறித்து உடனே அருகில் இருக்கக்கூடிய கைக்குளத்திற்கு காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. காவல்துறை உடனே சம்பவ இடத்துக்கு வந்து இரண்டு பேர் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறுக்காக ஆய்வு வச்சிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்குமே பெரியசாமி வந்து இதை சட்டவிரோதமா இந்த மாதிரி அவருடைய நிலத்துல வந்து மின்வேலியை போட்டு அவரே இறந்து போன சம்பவம் வந்து அந்த பகுதியில வந்து ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இது போல சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மின்சார வாரியத்துறை வந்து இது வந்து பொறுத்து வந்து எந்த ஆய்வுமே செய்யல அப்படின்ற கூட ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா இது போல சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறும் போது மின்சார வாரியத்துறையின் வந்து கண்டிப்பா அங்குள்ள வயல்வீட்டுல வந்து விவசாயிகள்ட்ட அறிவுறுத்தணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சட்டவிரோதம். ஆனா இதை அவங்க அறிவுறுத்தல அப்படின்ற குற்றச்சாட்டு கூட நம்மள்ட்ட இருக்கு.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.